இல்ல தள்ளு நண்டு, உனக்கு கொலுசு பட்டியல அப்பா எனக்கு மிஞ்சிய போட்டு கொடுத்து. என்னத்தை பாக்குறீங்க? இதை இப்படி எடுக்கணும் ஜிமான. என்ன ஜிமான இது கூட தெரியாதா?
நான்
ஆ தள்ளிக்கோ.
போட்டு விடுங்க. பெரிய கல்ல போடணும் அதுலதான்.
இல்லை சார், கொஞ்சம் டைட் பண்ணு.
எம்புடு தூரம் எவ்வளவு தூரம் டைட் பண்ணுங்க.
டைட் இது போட்டு தான் டைட் பண்ணணும்.
ஆமா
வேறு
இது நீங்க போடுங்க.
இந்த விரல் மட்டும் உங்களுக்கு கீழே.
அம்மா
என்னடா
என்ன ஓவரா வல்ல ஈண்டு இழுத்த மாதிரியே இருக்குங்க.
போடாகிட்டே, எதுக்கு உனக்கு மும்பிட்டு கேள்வி? நான் சந்தோஷமா இருக்கேன், உனக்கு என்ன? இப்படித்தான் அப்பா மாதிரி நீனும் வர்றவளுக்கு நல்ல சந்தோஷமா பாத்துக்கறணும். ஆம்பளை பையன் அப்பாவை பார்த்து கத்துக்க. அப்பா எப்படி சந்தோஷமா பொண்டாட்டி வெளியில வச்சிருக்காரோ அதே மாதிரி வர்றவளை நீனும் நாளைக்கு வச்சுக்கிறணும். ஆமா, கண்கலங்க விடக்கூடாது.
அம்மா டக்குனு போடுங்கம்மா.
ஏன் உனக்கு என்ன, நீ மட்டும் போட்டு சிலுக்கு சிலுக்கு நடக்கிற போடி.
அந்த அதையும்
ஏன் அதை கழட்டிட்டீங்க?
இந்த பத்துக்களோட வச்சு நறுக்குன்னு போடுங்க வச்சு மேனு, இல்லாட்டா கலண்டுருது. ஏற்கனவே அந்த கும்மி ஓட்டினே பாருங்க, அங்கே ஒண்ணு கலந்து விழுந்துருச்சு மேனு. அதை ஒருத்தவங்க வீடியோல கூட பார்த்துட்டு கேட்டாங்க, ஒரு மிஞ்சி தான் இருக்குண்டு. அதுக்கப்புறம் இங்க பெட்டில் கிடந்துச்சு ஒரு மிஞ்சி, ஒரு மிஞ்சி அங்கேயே கலண்டுருச்சு. மிஞ்சி பிரியால கொடுத்தாங்க. என்ன செய்வானு, நீங்க என்ன அப்படி கேட்டு வாங்குவீங்களாக்கா? நான் எப்படி வாங்கிட்டேன்? நீங்க பேசுறதுக்கு மட்டும்தான்.
அம்மா டக்குனு போட்டு வாங்கம்மா, வெடி வாங்க.
கொலுசு நல்லா இருக்கா? எங்க வெடி வாங்க போற? போகலாம். பாத்து சீமானு கடிக்குது. இந்தாங்க இந்தாங்க. இப்படிதான் அப்பா மாதிரி சந்தோஷமா வச்சுக்கணும் சார். பொண்டாட்டி வெளியில வச்சுக்கிறது எதுக்கு பெரிய பெருவிரல்
ஏ பெருவேலாம்மா, நான் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன். கலர் ஒரே மாதிரி போடணும்.
நான் தான் பார்த்தேனே, நீங்க போய் இதுல போய் கொண்டுட்டு போயிட்டு அப்படின்னு திருப்பிடிய.
அப்படி இல்லைம்மா, இந்த கலரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க
கலரு மாற்றி மாற்றி போடக்கூடாதுன்னு, மாற்றி மாற்றி போடக்கூடாதுன்னு நான் கேட்குறேன்.
மாத்தி மாத்தியா இருக்கு? இல்ல இல்ல, ஒரே கலரா தான் இருக்கு. இந்தாங்க
தள்ளிக்கோ மனிஷா.
தள்ளுமானே, உனக்கு கொலுசு படையில நானா எந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணணும்? எப்படி சிலுக்கு சிலுக்குன்ட்டேன். ஏய் எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துங்களுக்கு. பாத்தீங்களா என் மொட்டை சீமானு எப்படி எப்படி எனக்கு கொலுசு மாட்டி விடுறாரு என் மொட்டை சீமானு.
தீபாவளி ஹாப்பி. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஆமா, பூஜாவின் வாழ்த்துக்கள் சந்தே.
அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஒவ்வொரு தீபாவளியும் அப்பா எப்படி கொண்டாடுறன்னு பாத்துக்கிட்டு அதே மாதிரி தன் வாழ்க்கை முறையில வாழ்ந்துகிட்டே போகணும். ஏண்டு கேளு, உன்னை நம்பி வர்றவ என்ன உனக்காக எல்லாம் செய்யறப்ப நீ அவளுக்காக எல்லாம் செய்ய. ஏப்பா பத்துக்கிற வச்சு நறுக்கு நறுக்கு விடுங்க. ஏண்டு கேளுங்க, உருவிடுது. இங்க வரு, கடிக்குது சீமானு கைய.
கையே 10 குழந்தைங்க.
இங்க வச்சுக்கிட்டு போடாதயா, அப்படி போடுங்க. இதே சாக்குன்னு எப்படி வச்சு அமுக்குறது பாருவே. அதுக்கு நான் நகை கடையிலே கொடுத்துருப்பேன், போட்டு விட்டுருப்பாங்க அழகா.
கட்டிங் எல்லாம் போட்டு ஒன்றுக்கு
பார்த்து நகத்தை கட் பண்ணி விட்டுறாதீங்க.
நான் என்ன மகாரி சாரா?
ஆமா, நான் மகாராணிதான். பாத்தியா ஏமா எப்படி கேக்குற வருமா நண்டு, நீ என்ன மகாராசாவா? அப்பா மேல காலை வச்சிருக்க. அப்படித்தாண்டி.
அது இல்ல, நீங்க என்ன அப்பா மேல கால் வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
அப்பா மேல காலை வச்சுட்டு தொட்டு கும்பிட்டுக்கிருவேன். சாமியோ அப்படின்னு.
நீங்க தான் கால் வச்சிருக்கீங்க.
நான் தான் கால் வச்சிருக்கேன், அப்படித்தான் மிதிச்சுக்கிட்டு இருப்பேன் உங்க அப்பாவை. இது கொஞ்சம் கீழே இறக்கி இருக்கணுமோ சிவாடு. மக்களே புடிச்சாப்புல இருக்குல்ல, அவர் இறங்கிடும். நல்லா இருக்கா? காலுக்கு அழகா இருக்கா? பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நல்லாவே இல்ல.
இவங்களை காமிங்க.
உங்க காலை காட்டுங்க தான்.
நீ உட்காரு, நீ உட்காரு. ஆமா பக்கத்துல மேலே தள்ளி உட்காருமா, தள்ளி உட்காருமா.
ஓஹோ உட்காருதா.
அப்படி மேலே தூக்கி காலை மேலே தூக்கி வை.
எல்லாரும் காலையும் பாருங்க, நல்லா இருக்குன்னா லைக் பண்ணுங்க.
நல்லா மேலே உட்காரு நீனு.
பீத்த குண்டி நாராய் பீத்தலு நண்டே.
நண்டு மேலே உட்காரு நண்டு.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
பாய்.
எங்க மனசு போலவே நீங்களும் நல்லபடியா சந்தோஷமா இருங்க. பொண்ணும் பொருளும் உங்க வீட்லயும் சேரணும், பாக்குறவங்க எல்லார் வீட்லயும். என்னங்க சொல்லு, ஹாப்பி தீபாவளி
ஹாப்பி தீபாவளி.
அட்வான்ஸு. ஆமா, சூப்பரா இருக்கா? மிஞ்சி நல்லா இருக்கா? ஏ பாருங்க, ஏய் சூப்பர் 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 சூப்பர். எனக்கு சலக்கு சலக்குன்றது கம்மியா இருக்கு சிவானு, நல்லா சல்லு சல்லுன்னு போட்டு. சரி, நீ காலை வைல, முன்ன அம்மா மாதிரி வைல காலை.
அனைவருக்கும் ஹாப்பி.
எல்லாரும் அம்மா மாதிரி வைங்க. கிட்ட இப்படி வச்சு வை. தள்ளிக்கங்கப்பா, கால் எடுங்கப்பா. ரெடி.
நண்டு இப்படி ஒட்டி வா நண்டு.
பூரா ஈ ஆயுதுமா.
நண்டு ஒட்டிவா நண்டு. ஈ ஆயத்தான் செய்ய. ஈ எல்லாரும் வீடு எவ்வளோ இருக்கு? சின்ன பிள்ளை இருக்கு, அப்படிதான் இருக்கும். Okay okay. Thank you so much சிவானு. நன்றி சிவானு. போதும்பா.